இன்று பிப்ரவரி மாதம் 23ஆம் நாள், திருவழிபாட்டு ஆண்டின் பொதுக்காலத்திலே 7ஆம் வாரம் ஞாயிறு திருப்பலிக்குரிய இன்றைய வார்த்தைகளையும் சிந்தனைகளையும் இந்நாளிலே உங்களோடு பகிர்வதிலே மகிழ்ச்சி. இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து அதிகாரம் 6 வசனங்கள் 27 முதல் 38 வரை எடுக்கப்படுகிறது. அதனுடைய ஆரம்ப பகுதிகள். நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கு கூறுகிறேன், உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள், உங்களை ஒரு கன்னத்தில் அறைபவருக்கு மறு கன்னத்தையும் திருப்பி காட்டுங்கள், உங்கள் மேலுடை எடுத்துக்கொள்பவர் உங்கள் அங்கியையும் எடுத்துக்கொள்ள பார்த்தால் அவரை தடுக்காதீர்கள், உங்களிடம் கேட்கும் எவருக்கும் கொடுங்கள், உங்களுடைய பொருள்கள் எடுத்துக்கொள்வோரிடமிருந்து அவற்றை திருப்பி கேட்காதீர்கள். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. பிரியமான சகோதரங்களே, இன்றைய நற்செய்தியினுடைய ஆரம்ப பகுதி நாங்கள் வாசிக்க கேட்டோம். இதனுடைய தலைப்பாக பகைவரிடம் அன்பு காட்டுதல், மேலும் தீர்ப்பிடுதல் என்கிற இரண்டு பகுதிகள் இன்றைய நற்செய்தியிலே நமக்கு தரப்பட்டிருக்கிறது. பகைவரிடம் அன்பு காட்டுதல் என்பது ஒரு சவாலான ஒரு விடயம். நாங்கள் எங்களுடைய போராட்ட காலங்களை திரும்பி பார்ப்போமாக இருந்தால், 15 ஆண்டுகளுக்கு முன்பு முள்ளிவாய்க்காலிலே முடிவெற்ற எங்களுடைய ஆயுத போராட்டம். இந்த ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்த பல தலைவர்கள் கொல்லப்பட்டார்கள். தலைவருடைய மகன் பாலச்சந்திரன், சிறு பையன், அவர் கூட படுகொலை செய்யப்பட்டார். செய்தி வாசித்த அந்த சகோதரி எவ்வளவு கொடூரமாக ஆயுதம் அற்றவராக இருந்த பொழுது கூட அவர் படுகொலை செய்யப்பட்டார். எத்தனை போராளிகள் வெள்ளை கொடியோடு போன பொழுது கூட எமது நாட்டு தலைவர்கள் இராணுவத்தினர் ஏவி அவர்களை படுகொலை செய்தார்கள். அந்த எதிரியை அழித்தல் என்பது இன்றைய காலத்தினுடைய முக்கியமான விடயமாக இருக்கிறது. இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பின்பு தங்களுடைய சுதந்திரத்துக்காக போராடுகிற அத்தனை பேரையும் பயங்கரவாதிகள் என்று பார்க்கிற ஒரு உலக பார்வை ஒன்று இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதை எமது நாடும் சாதுரியமாக பயன்படுத்தி கொண்டு எமது தமிழ் விடுதலைக்காக, ஈழத்தினுடைய விடுதலைக்காக போராடிய பல்லாயிரக்கணக்கானவர்களை கொன்று குவித்திருக்கிறார்கள். இது நமது நாட்டில் இடம்பெற்ற ஒரு கொடூரமான செயல். இன்று அந்த அரசாங்கத்தினுடைய பார்வை ஒரு அரச பயங்கரவாதமாக இருக்கிறது என்று பலர் விமர்சிக்கிறார்கள். பாலச்சந்திரன் இன்னும் பலரை கொலை செய்தவர்களுக்கு நாங்கள் தீர்ப்பு வழங்குவோம் என்று இன்றைய அரசு சொல்லுகிறது. ஆனால் எமது மண்ணிலே தையிட்டி என்கிற அந்த விகாரையை பார்க்கிறோம். மக்களுடைய காணி அடாத்தாக இராணுவத்தினால் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த அழிவுகள் தமிழருடைய மரபுரிமைகள், எங்களுடைய கலாச்சாரங்கள் அழிக்கப்படுகிற சூழல்களை நாங்கள் பார்க்கிறோம் இன்றைய நாளின் பின்னணியிலே. இன்றைய முதல் வார்த்தையை நாங்கள் பார்க்கிற பொழுது சாமுவேல் இரண்டாவது புத்தகத்திலே இருந்து நாங்கள் அந்த பகுதியை நாங்கள் பார்க்கலாம். தாவீது அரசனாக அருள்பொழிவு செய்யப்பட்ட சூழல், சவுல் அதை தாங்க முடியாதவனாக அவனை கொலை செய்வதற்காக 3000 தெரிவு செய்யப்பட்ட இளைஞர்களோடு அவரை தேடிச் செல்லுகிறார். அவர்கள் ஓய்வெடுக்கிற அந்த ராப்பொழுதிலே தாவீதும் அவருடைய நண்பருமாக அபிசாயுமாக அந்த சவுல் படுத்திருந்த பாளையத்திற்கு செல்லுகிறார்கள். அவருக்கு அருகிலே சென்று அவருடைய ஈட்டியை எடுத்துக் கொள்ளுகிறார் தாவீது. அபிசாய் சொல்லுகிறார், ஒரே குத்திலே குத்தி அவனை நான் கொலை செய்து விடுவேன், இரண்டாவது தடவை குத்தாமல் அவரை ஒரே தடவிலே நான் அழித்து விடுகிறேன் என்று சொல்லுகிற பொழுது தாவீது அரசன் இறைவனால் அருள்பொழிவு செய்யப்பட்டவர் மேல் கை வைத்து விடாதே என்று சொல்லி ஒரு குற்றமற்றவனாக வாய்ப்பு கிடைத்த பொழுதில் கூட அந்த இடத்தை விட்டு நகருகிறார். விடியற்காலையிலே சவுலிடம் அந்த ஈட்டியை பெற்றுக்கொள்ள ஒரு இளைஞனை அனுப்பி வைக்குமாறு கேட்கிறார். இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் சொல்லுகிற அந்த செய்தியை வாழ்வாக்கியவராக நாங்கள் அவரை பார்க்க முடிகிறது. தாவீது நினைத்திருந்தால் அந்த இடத்திலேயே சவுலை கொலை செய்திருக்கலாம், அவருடைய மெய்ப்பாதுகாவலர்களை அழித்திருக்கலாம், அந்த வெற்றியை பெற்றிருக்கலாம். அந்த இரத்தத்திலே ஒரு வெற்றியை பெறுவதை விட, இறைவனால் அருள்பொழிவு செய்யப்பட்டவனை அழித்தொழிப்பதை விட, தன்னுடைய வாழ்விலே எவ்வளவு தூரம் அவர் நல்ல உள்ளம் கொண்டவராக அவர் தொடர்ந்து பயணிக்கிறார் என்பதை நாங்கள் அவதானிக்க முடிகிறது. இன்றைய திருப்பாடல் நாங்கள் பார்க்கிற பொழுது ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர் என்று சொல்லி நாங்கள் வாசிக்க கேட்கிறோம். ஆகவே அந்த ஆண்டவருடைய பேரன்பையும் இரக்கத்தையும் நாங்கள் எமதாக்கிக் கொள்வதுதான் இன்றைய அழைப்பாக எமக்கு இருக்கிறது. இன்றைய அந்த இரண்டாவது வார்த்தை பகுதி மிக முக்கியமான செய்தியை எம் ஒவ்வொருவருக்கும் தந்து நிற்பதை நாங்கள் அவதானிக்க முடிகிறது.
அந்த முதல் மனிதராகிய ஆதாம் மனித இயல்புள்ளவராக இருக்கிறார். கடைசி ஆதாமாகிய இயேசு தூய ஆவி தருகிற அந்த வல்லமையுடையவராக இருக்கிறார். தூய ஆவிக்கு உரிய வாழ்வு நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ அழைக்கப்படுகிறோம். மனித இயல்புக்குரிய வாழ்க்கையே அல்ல, கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனுடைய வல்லமையை பெற்ற மக்களாக, தூயாவினுடைய அருள்பொழிவை பெற்ற மக்களாக நாங்கள் வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய அழைப்பாக இருக்கிறது. தூயாவினுடைய அருள்பொழிவை பெற்ற ஒருவர் எவ்வாறு வாழ முடியும்? அவருடைய வாழ்விலே அவர் எவ்வாறான தன்மைகளை, பண்புகளை கொண்டவராக இருக்க முடியும் என்பது கேள்வியை நாங்கள் கேட்கிற பொழுது இன்றைய நற்செய்தி மிக தெளிவாக பல்வேறு விடயங்களை எமக்கு கோடிட்டு காட்டுகிறது. அன்புள்ளவர்களாக, இரக்கமுள்ளவர்களாக, பிறர் சிநேகமுள்ளவர்களாக நாங்கள் வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய அழைப்பாக இருக்கிறது. பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அதையே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். ஒருவர் என்னை அன்பு செய்ய வேண்டுமாக இருந்தால் நான் பிறரை அன்பு செய்ய வேண்டும். ஒருவர் என்னை மன்னிக்க வேண்டுமாக இருந்தால் நான் பிறரை மன்னிக்க வேண்டும். ஒருவர் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்பினால் பிறரை நான் ஏற்றுக்கொள்ளுகிற மனிதனாக மாற வேண்டும். ஆக நான் என்னிடம் எது உள்ளத்தில் இருக்கிறதோ அதைத்தான் நான் பெற்றுக்கொள்ள முடியும். நான் அதிகாரம் கொண்டவனாக, பிறரை அவமதிக்கிறவனாக, பிறருடைய வாழ்விலே நான் கலக்காதவனாக, தள்ளி நிற்கிறவனாக, பிறரை எப்பொழுதும் வஞ்சிக்கிறவனாக நான் இருப்பவனாக இருந்தால் நான் எவ்வாறு பிறரிடமிருந்து அன்பையும் இரக்கத்தையும் மதிப்பையும் பெற முடியும்? ஆகதான் இயேசு ஆண்டவர் சொல்லுகிறார், பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதையே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள், கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆகவே நாங்களும் எங்களுடைய வாழ்விலே பிறரை அன்பு செய்து வாழ்வோமாக இருந்தால், பிறரை மதிக்கிறவர்களாக, அவர்களோடு இரண்டர கலக்கிறவர்களாக, எல்லைகளை தாண்டி நாங்கள் பிறரோடு வாழ முற்படுகிற பொழுதுதான் நாங்களும் ஆண்டவர் இயேசுனுடைய அந்த புதிய ஆதாமினுடைய குரலுக்கு செவிமடுத்தவர்களாக நாங்கள் வாழ முனைகிறோம். ஆகவே எதிரிகளை அழித்தல் என்பது இன்றைய உலகத்தினுடைய போக்காக இருக்கிறது. இன்றைய நாங்கள் உலகை பார்க்கிற வேளையிலே உலகினுடைய பெரும் செல்வம் படைத்த நாடுகள், அதனுடைய தலைவர்கள் வறுமைப்பட்ட நாடுகளிலே செல்வாக்கு செலுத்தி தங்களுடைய அதிகாரத்தை புகுத்து கடனை கொடுத்து அந்த கடனை திருப்பி செலுத்தாத வகையிலே அங்கிருக்கிற சொத்துக்களை எல்லாம் சூறையாடி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு கொடூரமான நிகழ்வாக இருக்கிறது. எனவே நாங்கள் விழிப்பாக இருக்க அழைக்கப்படுகிறோம். ஒருவரிடம் கடன் வேண்டுகிற பொழுது நாங்கள் அவருடைய அடிமைகளாகி போகிறோம். அதான் எங்களுடைய நாட்டிலும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் நேற்றைய பத்திரிகையிலே நாங்கள் பார்க்க முடிகிறது, எங்களுடைய இலங்கை நாடு இந்த அரசனுடைய நாடு அல்ல, நாணய நிதியத்தினுடைய நாடு என்று எதிர்க்கட்சியினர் சொல்லுகிறார்கள். அங்கு உண்மைதான், உண்மை இருக்கச் செய்கிறது. ஆகவே நாங்கள் யாருடைய சொத்துக்குரியவர்களாக இருக்கிறோம் என்றால் ஆண்டவருக்குரியவர்களாக இருக்கிறோம். ஆண்டவருக்குரியவர் எவ்வாறு வாழ வேண்டுமாக இருந்தால் பகைவரிடம் அன்பு கொள்ளுகிறவராக, எம்மை சபிக்கிறவருக்கு ஆசி கூறுவராக, எம்மை இகழ்ந்து பேசுபவருக்காக இறைவனிடம் வேண்டுபவராக, ஒரு கன்னத்தில் அறைபவருக்கு மறுகன்னத்தை காட்டுபவராக, மேலுடையை கொடுப்பவருக்கு உள்ளாடையையும் கொடுப்பவராக, எங்களிடம் கேட்கிற எவருக்கும் இருக்க வேண்டும் என்றும் தொடர்ந்தும் நாங்கள் அன்பின் மக்களாக வாழ வேண்டும், பிறரை நாங்கள் எல்லைகள் கடந்து அன்பு செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். பிறர் குற்றவாளிகள் என்று தீர்ப்பிடுகிற அதிகாரமோ தகுதியோ அற்றவர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் நாமும் குற்றவாளிகள் அல்லவா? எனவே பிறர் குற்றவாளி என்று நாங்கள் ஒரு விரலை சுட்டுகிற பொழுது அந்த மூன்று விரல்கள் எம்மை சுட்டி காட்டுகின்றன. அந்த குற்றவாளியை விட பல தடவைகள் நாங்கள் குற்றமுள்ளவர்களாக இருக்கிறோம் என்பது நினைவூட்டப்படுகிறது. எனவே அன்பார்ந்த சகோதரங்களே, நாங்கள் இந்த வாரம், இந்த புனிதமான நாட்கள், இந்த ஏழாவது வாரம் பொதுக்காலத்தில், இந்த ஞாயிறு தினத்திலே இறைவனுடைய வார்த்தையை நாங்கள் வாழ்வாக்க முனைவோம். ஆண்டவருடைய மக்களாக வாழ்வோம். இறைவன் தருகிற அருளை நாங்கள் ஆழமாக பெற்று இந்த வாரத்திலே அன்பின் மக்களாக வாழ இறையருள் வேண்டுவோம். ஆமேன்.